குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி தயாரிப்பு பணி மும்முரம். குடியரசு தினம் வருகின்ற ஜனவரி 26ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தேசிய கொடி தயாரிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை டவுன்ஹாலில் தேசிய கொடி தயாரிக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இங்கு கதர், வெல்வெட், மைக்ரோ துணிகளால் தேசிய கொடிகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இவற்றில் கதர் துணிகளாலான தேசிய கொடிகள் குறைந்தபட்சம் ரூபாய் 5 முதல் அதிகபட்சம் ரூபாய் 2000 வரை விற்கப்படுகின்றன. மைக்ரோ துணிகளால் தயாரிக்கப்படும் கொடிகள் குறைந்தபட்சம் ரூபாய் 30 முதல் ரூபாய் 1500 வரையும், வெல்வெட் துணிகளால் தயாரிக்கப்படும் கொடிகள் ரூபாய் 100 முதல் 2000-உம் விற்கப்படுகிறது. இந்த கொடிகளில் 1 அங்குலம் முதல் 42 அங்குலம் வரை கொடியின் அளவிற்கேற்ப அசோக சக்கரத்தை ஸ்கிரீனின் பிரிண்டிங் செய்து கொடிகளை தயாரித்து வருகின்றனர். மேலும் இங்கு தயார் செய்யப்படும் கொடிகள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. தற்போது குடியரசு தின நாள் நெருங்கி வருவதால் மற்ற கொடிகள் உற்பத்தி நிறுத்தப்பட்டு தேசிய கொடி தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா காவல்துறை, தீயணைப்புத்துறை, அப்புறம் அரசு அலுவலகங்கள், மத்திய மாநில அரசு அலுவலகங்கள், இப்படி பல்வேறு இருக்கிற காரணத்தினால அங்கங்கே இவங்களே வந்து அந்த அரசாங்கம் உத்தரவுனால அவங்களே வந்து கொடி வாங்கிக்குவாங்க. இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏர்போஸ்ட்டில் இருக்கிறது, நம்ம இந்திய இராணுவ ஏர்போஸ்ட்டில் அந்த அதுக்கும் கொடி, இந்த தேசிய கொடி பெரிய அளவு கொடி தேவைப்படும். அதுக்கும் நாங்கள் தயார் செய்து கொடுக்குறோம். இப்படி பல்வேறு விசேஷங்களுக்கும் நாங்கள் தயார் செய்தோம். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அப்துல் கலாம் பேரவை இளைஞர் நற்பணி மன்றங்கள் பல விளையாட்டு போட்டிகளை நடைபெறுகிறனால அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இனிப்புகள் வழங்கி பரிசு போட்டிகள் வச்சு பரிசுகள் வழங்கி இந்த குடியரசு தினத்தை மிகவும் சிறப்பாக கொண்டாடுவார்கள். அதனால் அந்த கொடியும் அங்கேயும் தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நமது நாட்டில் ஒரு அடையாளமாக மீனவர் பகுதியில் கப்பலில் மீன் பிடிக்க போகும்போது ஒவ்வொரு கப்பலிலுக்கும் அந்த நமது தேசிய கொடி அடையாளமாக கட்டியிருப்பார்கள். அதுவும் நம்ம நாட்டினுடைய அடையாளமாகத்தான் கருதப்படுகிறது. அதனால் தேசிய கொடி வந்து ஆண்டுதோறும் 2 முறை விழாக்கள் வந்தாலும் அதிக அளவில் தேசிய கொடி தேவைப்படுகின்ற காரணத்தினால நாங்கள் இங்கே அதிக அளவில் தயார் பண்ணுறோம். குறிப்பாக சொல்லப்போனால் கதர், காட்டன், வெல்வெட்டு போன்ற ரகங்களில் இந்த கொடியை தயாரிக்கிறோம். அப்போ அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டி வாகனங்களுக்கெல்லாம் அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் முற்றிலும் நாங்கள் ஒழிச்சு இப்போல்லாம் பேப்பரும் துணிகளாலும் தயாரிக்கப்படுகின்றோம். அப்புறம் விதமான குழந்தைகளுக்கு விருப்பமான பேச்சுகள், சால்வைகள், துண்டுகள், தொப்பிகள், வண்ண வண்ண வண்டி கார்களுக்கெல்லாம், பஸ்ஸு பேருந்துகளுக்கெல்லாம் உண்டான கொடிகள் எல்லாமே இங்கே நாங்கள் தயார் செய்கிறனால எங்களுக்கு அதிக அளவில் விற்பனையாகுன்ற நம்பிக்கையில் நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறோம்.